Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். காரணப்பட்டு ச மு கந்தசாமி ஐயா. தீராத நோயையும் விபூதியால் குணமாக்கிய ராமலிங்க அடிகள்.
இவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பினை அளிக்கிறார்கள். என்ன பொறுப்பு அப்படின்னு சொன்னா ஞான சபை வழிபாடு.
வள்ளலாரின் அணுக்கத் தொண்டரான காரணப்பட்டு கந்தசாமி ஐயா. அருட்பாவை தலைமீது சுமந்து சென்று பரப்பியவர் கந்தசாமி ஐயா.
ஆறு திருமுறைகளையும் தலைமையில் தூக்கி வைத்துக் கொண்டு போவார்களாம்.
காரணப்பட்டில் பூஜிக்கப்படும் வள்ளலாரின் திருப்பாதரட்சை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்க, இவ்வுலகமெல்லாம் உண்மை நெறி பெற்றிட, எவருக்கும் ஆண்டவர் ஒருவரே, எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே, அவரே அருட்பெரும் ஜோதி என்று கூறி அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்திடை செலுத்த இவ்வுலகில் இறைவனால் வருவிக்க உற்ற அருளாளர்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்படும் சிதம்பரம் ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் தானும் வாடிய அந்த பேரருள் கொண்ட மகானின் அணுக்கத் தொண்டராம் காரணப்பட்டு ச மு கந்தசாமி ஐயாவின் வரலாற்றைப் பற்றிதான் இப்போது நாம் காணப்போகின்றோம்.
காரணப்பட்டிலே ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால், வள்ளல் பெருமானாருடைய சீடர் காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை அவர்கள் இங்கே ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்கள். தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு போவாங்களாம். ஆறு திருமுறைகளையும் தலைமையில தூக்கி வைத்துக் கொண்டு போவார்களாம். யார் இருந்தாலும் அருட்பா உலகில் பரவுவதற்கு யார் காரணம்னா காரணப்பட்டு கந்தசாமி தான். அது பேரே கூட பொருத்தமா அமைஞ்சிருக்கு. காரணம் அருட்பா பரவுவதற்கு காரணப்பட்டு, இந்த காரணப்பட்டு தான் காரணமா இருந்தது.
எப்பாரும் எப்பதமும் எங்கணமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும் என்ற வள்ளலார் பெருமானின் இலக்கிய வரிகளுக்கு இலக்கணமாகத் திகழ்ந்தவர்தான் காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அவர்கள். வள்ளலார் புகழ்பாடும் இந்த உத்தியோகத்தை இவருக்கு பெருமானே உவந்து கொடுத்தருளினார் என்றால் இவரின் உணர்வினையும் உயர்வினையும் என்னென்று சொல்வது? ஆம், கந்தசாமி ஐயா அவர்களுக்கு வந்த பிணியால் இவருக்கு கிடைக்கப் பெற்ற திருப்பணிதான் வள்ளலார் புகழ்பாடும் இந்த உத்தியோகமாகும். கந்தசாமி ஐயா அவர்கள் கடலூர் வட்டத்தில் உள்ள காரணப்பட்டு என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக வள்ளலார் பெருமானின் அணுக்கத் தொண்டராக இருந்து பல அரிய பணிகளை செய்து முடித்த காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வள்ளல் மலரடி சேர்ந்தார். கந்தசாமி ஐயாவின் அருள் நிலையமானது பாண்டிச்சேரி மாநிலம் அரியாங்குப்பத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் காரணப்பட்டு என்ற ஊரில் அமைந்துள்ளது.
புதுச்சேரியிலிருந்து ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல இந்த காரணப்பட்டு கிராமம் இருக்கின்றது. ஏம்பலம் என்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஏம்பலத்துல இறங்குனா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வந்துடலாம் புதுச்சேரியிலிருந்து. மற்றபடி கடலூர்ல இருந்து இங்க பேருந்து இருக்கிறது இந்த ஊருக்கே. சென்னையிலிருந்து வரணும்னா நீங்க பாண்டிச்சேரி வந்துடணும். ஏம்பலம் இறங்குனா பக்கம்.
காரணப்பட்டு கந்தசாமி ஐயா அவர்களின் பாட்டனார் சந்திரசேகர் ஐயா அவர்கள் அக்காலத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தராகவும் அறுபது காணி நிலத்துக்குச் சொந்தக்காரராகவும் இருந்துள்ளார். கந்தசாமி ஐயா அவர்களின் தந்தையார் பெயர் முத்துசாமி ஐயா. இவர் கணக்கு வேலை பார்த்து வந்துள்ளார். தாயார் பெயர் தைலம்மாள். கந்தசாமி ஐயாவுக்கு சீர்காழியிலிருந்து தங்கம் என்ற பெண்ணை பார்த்து பேசி நல்வாழ்க்கை துணைவியாக்கினார்கள். அவரும் அம்மையாரோடு இணங்கி இல்லறத்தில் ஈடுபடத் துவங்கினார். கந்தசாமி ஐயா மற்றும் துணைவியாரான தங்கம் அம்மையாருக்கும் பெண் குழந்தை பிறந்தது. அப்பெண் குழந்தைக்கு ஜானகி என்று பெயர் சூட்டி செல்லமாக வளர்த்து வந்தனர். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
காரணப்பட்டிலே ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் வள்ளல் பெருமானாருடைய சீடர் காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை அவர்கள் இங்கே ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்கள். இந்த நூறாவது குரு பூஜை நாளிலே இங்கே பெருந்திரளாக மக்கள் வந்திருந்து வள்ளலார் காட்டிய வழியிலே நம்முடைய குருநாதராக இருந்து காரணப்பட்டு கந்தசாமி ஐயா அவர்கள் அவர் ஆற்றிய தொண்டு இருக்கின்றதே, அருட்பா என்று, அதாவது திரு அருட்பா என்ற நூலை பஜனைகள் மூலமாக இந்த தமிழகம் முழுவதிலும் பரப்பியவர் அவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்கள் இந்த காரணப்பட்டிலே ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர்கள். தன்னுடைய துணைவியார் தங்கம் என்று சொல்லக்கூடிய அம்மையார்கள், ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் அவர்களுக்கு இருந்தது. இங்கே பாகூரிலே கணக்கு பிள்ளையாக பணியாற்றியிருக்கிறார்கள். நன்கு படித்தவர்கள். அதற்கு பிறகு சாரம் பகுதியிலே வட்டாட்சியராக பணியாற்றியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கின்றது.
வழி வழியாக உழவுத் தொழில் செய்து வரும் குடும்பம் என்பதால் அந்த வேலைகளில் ஆர்வம் குன்றாமல் செயல்படுவாராம் கந்தசாமி ஐயா. பண்ணையில் வேலை செய்யும் ஏழை எளியவர்களிடம் அன்பு கொண்டு தாராளமாக பல உதவிகளையும் செய்து வந்தாராம். கல்வி அறிவில் சிறந்த சான்றோர்கள் பலரும் அவரை நாடி வந்ததால் ஊராரோடும் அடுத்த அயலாரோடும் அவருக்கு நெருக்கமான அன்பும் தொடர்பும் இருந்து வந்ததாம். இவ்வாறு இருந்து வரும் நாட்களில் இவருக்கு தலை சுற்றலும் உடல் நடுக்கமும் ஏற்பட்டதோடு தலையாட்டமும் உடல் நடுக்கமும் ஓயாமல் இருந்து கொண்டிருந்ததாம். அதனை சரி செய்ய பல மருத்துவர்களை பார்த்துள்ளார். அவர்கள் சொன்ன மருந்துகளை எல்லாம் சாப்பிட்டு உடல் மீது தடவச் சொன்ன மருந்துகள் எல்லாவற்றையும் தடவி பார்த்தாராம். ஆனால் எவராலும் அந்த நோயினை சரி செய்ய முடியவில்லையாம். ஒரு நாள் இவர் வீட்டிற்கு பெரியவர் ஒருவர் வந்து வடலூரில் ராமலிங்க அடிகள் இருப்பது பற்றியும் அவர் பலருக்கு பல்வேறு பரோபகாரங்கள் செய்து கொண்டிருப்பது பற்றியும் எடுத்துக் கூறினாராம். அவரிடம் சென்றால் உடல் நடுக்கமும் தலையாட்டமும் கண்டிப்பாக நிற்கும் என்று கந்தசாமி ஐயாவிடம் நம்பிக்கையோடு சொன்னாராம் அந்த பெரியவர். புறப்பட்டது வண்டி. அண்டகோடிகளெல்லாம் விரும்பி அருகில் சென்று வணங்கத்தக்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவராம் வள்ளலை கண்குளிரக் கண்டார் கந்தசாமியார். வள்ளல் பெருமானிடம் தமது உடல் குறையினை எடுத்துக் கூற வள்ளல் பெருமானும் திருநீறு கொடுத்து உடம்பெல்லாம் பூசும்படி கூற அவ்வாறே கந்தசாமியார் அத்திருநீற்றை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டார். என்ன ஆச்சரியம்! கந்தசாமியாருக்கு இருந்து வந்த மயக்கமும் மாய்ந்தது. உடல் நடுக்கமும் தலை சுற்றலும் ஓடி மறைந்தது. இச்சம்பவத்திற்குப் பிறகுதான் ராமலிங்க அடிகளாரின் அணுக்கத் தொண்டராக மாறினார் கந்தசாமி ஐயா அவர்கள்.
வள்ளல் பெருமான் இவரை ஆட்கொள்ள வேண்டிதான் இவருக்கு ஒரு ஏதோ ஒரு உடல் பாதிப்பு ஏற்படுகின்றது. சற்று நிற்கின்ற போது அவருக்கு ஒரு மயக்கம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இங்கே பக்கத்திலே அக்கம் பக்கத்திலே எல்லாம் மருத்துவம் செய்து பார்க்கிறார்கள், ஆனால் அது சரியாகவில்லை. அப்பொழுது ஒரு அன்பர் சொல்லுகின்றார், இங்க வடலூரிலே ஒரு மகான் இருக்கிறாங்க, அவங்கள போய் பாருங்கள், உங்களுக்கு இந்த நோய் தீரும் என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகுதான் இவர்கள் நேரடியாக பல இடங்களிலும் தனக்கு இந்த மயக்கத்திற்கு சரியான மருத்துவம் கிடைக்காத காரணத்தால் நேராக வடலூருக்கு செல்லுகின்றார்கள். அங்க வடலூருக்கு சென்று வள்ளல் பெருமானாரை சந்திக்கிறார்கள். அவர்களை சந்தித்ததுமே இவர்களுக்கு இவருடைய உள்ளுணர்வு சொல்ல போன அளவிற்கு ஆனந்தத்தில் மகிழ ஆரம்பித்து விட்டது. அவர்கள் என்ன என்று கேட்கின்ற போது தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பை எல்லாம் சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற போது வள்ளல் பெருமான் அவருக்கு திருநீற்றை கொடுக்கிறார்கள். அந்த திருநீற்றை வாங்கி தன்னுடைய உடல் முழுவதும் தடவிக்கொள்கின்றார்கள். அப்பொழுதே அவர்களுக்கு அதிலிருந்து விடுபட்டதை போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. கொஞ்ச காலம் அங்கு இருந்துவிட்டு அதற்கு பிறகு திரும்பவும் இங்கே காரணப்பட்டிற்கு வந்து அந்த வழக்கமாக அவர் குடும்பத்திலே செய்யக்கூடிய விவசாயத்திலே ஈடுபாடு அதிகம், அதை செய்து வந்தார்கள்.
கந்தசாமி ஐயா அவர்கள் சந்தன மரத்தாலான ஒரு ஜோடி பாதரட்சையை செய்து வள்ளல் பெருமானிடம் கொடுத்து அவற்றை அணியச் செய்து அழகு பார்த்தார். சில காலம் சென்றதும் வள்ளலார் உபயோகித்துக் கொண்டிருந்த அந்த பாதரட்சையை தனக்குத் தருமாறு கந்தசாமி ஐயா கேட்க, வள்ளலாரும் நான்கு திருமுறைகள் அடங்கிய திருவருட்பாவுடன் அவர் அணிந்திருந்த சந்தன பாதரட்சையையும் கந்தசாமி ஐயாவிடம் கொடுத்து அருளினார். திருவருட்பா கந்தசாமி ஐயாவின் சிந்தையை கவர்ந்தது. திருவருட்பாவை ஓத ஓத உள்ளம் குழைந்தது. இவர் எண்ணமெல்லாம் பெருமானையே வலம் வந்து கொண்டிருந்தது. அதனால் துறவு பூண்டு குடும்பத்தை விட்டு நீங்கி மேட்டுக்குப்பத்திற்கு வரத் துணிந்தார் கந்தசாமி ஐயா. குடும்பத்தார் பெரிதும் கலங்கினர். இவர் செல்வதற்கு முன்னர் குடும்பத்தினர் மேட்டுக்குப்பம் சென்றனர். வள்ளற் பெருமானிடம் கந்தசாமியார் நிலை குறித்து முறையிட்டனர்.
இவருடைய மனசு துறவை நாடி அவருக்கு அந்த துறவு கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. ஆகையினாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள், நான் துறவு கொள்ளப் போகிறேன் என்று வீட்டை விட்டு புறப்படுகின்றார்கள். புறப்பட்டு வள்ளலாரிடமும் மறுபடியும் சென்று விட்டார்கள். அப்படி செல்லுகின்ற போது உறவினர்களும் எல்லாரும் சென்று இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்களே என்று பெருமானிடத்திலும் முறையிட்டார்கள். பெருமான் அவர்களும் நீங்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டு இருக்கலாம், அதனால் ஒன்றும் தவறு இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு சில புத்திமதிகளை சொல்லி அனுப்புகின்றார். வந்தவர் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு மீண்டும் வடலூருக்கு தன்னுடைய மனைவி மகள் ஜானகி, ஒரே ஒரு பெண் குழந்தை தான், அவங்களும் கூட்டுக்கிட்டு அங்கேயே போய் அங்கே தங்கி விடுகிறார்கள். வள்ளல் பெருமான் இவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பினை அளிக்கிறார்கள். என்ன பொறுப்பு அப்படின்னு சொன்னா ஞான சபை வழிபாடு. இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய காரணப்பட்டு கந்தசாமி அவர்களுக்குத்தான் அந்த வழிபாட்டு அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள். அந்த வகையிலே அங்க ஞான சபையிலே அந்த வழிபாடு செம்மையாக நடைபெறுவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் நம்முடைய காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள்.
இளம் வயதிலேயே வள்ளல் பெருமானாரால் ஆட்கொள்ளப்பட்டு அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக திருவருட்பாவை உலக மக்கள் பலரும் அறியும்படி செய்தவர் காரணப்பட்டு சா மு கந்தசாமி ஐயா என்றால் அது மிகையாகாது. ஒரு நாள் கந்தசாமி ஐயா அங்குள்ளோரை கூப்பிட்டு, நான் ராமலிங்க சுவாமிகளின் திருவடிகளை சேரப்போகிறேன் என்றார். படுத்திருந்தவர் எழுந்து உட்கார்ந்தார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று உரத்த குரலில் உள்ளாழ்ந்து சொன்னார். மகாமந்திரம் முழங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வள்ளல் மலரடியில் மலர்ந்தார் காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அவர்கள். இவரது ஆக்கையினை வடலூர் சங்கமும் மற்ற உயர் சன்மார்க்க அன்பர்களும் தங்களது ஊரில் அடக்கம் செய்ய முன்வந்து வேண்டி நின்றனர். காரணப்பட்டு வாழ் மக்களும் உறவினர்களும் அவர் பிறந்த ஊரிலேயே அடக்கம் செய்ய காரியப்பட்டனர். காரணப்பட்டில் இவரது நினைவிடம் இன்றும் அணையா தீபத்துடன் காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அருள் நிலையம் என்ற பெயரில் மிகவும் பிரகாசமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயாவின் குருபூஜையானது ஒவ்வோர் ஆண்டும் கார்த்திகை மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் மிகவும் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது.
இந்த அருட்பாவை தமிழகம் முழுவதும் தன் தலைமையிலே சுமந்து கொண்டு செல்வார்களாம் காரணப்பட்டு கந்தசாமிகள். அவர்களால் தான் இந்த அருட்பா முழுவதும் தமிழகம் முழுவதும் பஜனைகள் மூலம் பாடி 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 அருட்பாவை பரப்பிய பெருமை யாருக்கு சேரும் என்று சொன்னால் நம்முடைய காரணப்பட்டு கந்தசாமி அவர்களைத்தான் சாரும். அந்த வகையிலே இன்றைய நூறாவது நாள் அவருடைய குரு பூசை, குரு பூசை என்று சொல்வது அவர்கள் சித்தி பெற்ற நாள். ஜீவ சமாதி தான் இந்த காரணப்பட்டு இந்த இடத்துல இருக்கின்றது. அந்த குரு பூஜை நாளிலே இத்தனை திரளாக மக்கள் எல்லாம் வந்திருந்து வள்ளல் பெருமானுடைய அருளை பெறுவதற்காக இங்கு காத்திருந்து அருளை பெற்று செல்கிறார்கள்.
வாழிய காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அவர்களின் புகழ் வளர்க. காரணப்பட்டு சாமு கந்தசாமி ஐயா அவர்களின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.